இயல் எட்டு, இலக்கணம். நால்வகை சொற்கள். இலக்கண வகையால் சொற்கள் நான்கு வகைப்படும். சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். சான்று: ராமன், மரம். வினைச்சொல் வினையை அல்லது செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். வினைச்சொல் காலம் காட்டும். சான்று: முருகன் வந்தான், கோபி நடந்தான். இடைச்சொல் தனித்து இயங்கும் ஆற்றலின்றி பெயருடனோ வினையுடனோ சேர்ந்து ஒன்றேனும் பலவேனும் வந்து அப்பெயர் வினைகளுக்கு அகத்துறுப்பாயும் புறத்துறுப்பாயும் நடக்கும் தன்மை உடையது இடைச்சொல் எனப்படும். சான்று: ராமனுக்கு கொடுத்தான் is equal to Raman plus கு பிளஸ் கொடுத்தான். இதில் நான்காம் வேற்றுமை உருபாகிய கு இடைச்சொல்லாக வந்துள்ளது. உரிச்சொல் ஒரு குணத்தை உணர்த்துவதாகவும் பல குணத்தை உணர்த்துவதாகவும் பெயர் வினைகளை விட்டு நீங்காததாய் செய்யுளுக்கே உரித்தாய் வருவது உரிச்சொல் எனப்படும். சால, உரு, தவ, நனி, கூர், கழி, மா, தட என்பன உரிச்சொற்களாக வரும். சால, உரு, தவ, நனி, கூர், கழி என்னும் உரிச்சொற்கள் மிகுதி என்னும் ஒரே பொருளை உணர்த்துவனவாகும். சான்று: சாலப் பேசினான், மிகுதியாக பேசினான். உறு பொருள் கொடுத்தான், மிகுதியான பொருள் கொடுத்தான். தவப்பெரியவன், மிகப் பெரியவன். நனி பேதை, மிகுந்த அறிவில்லாத தன்மை. கூர் வேல், மிகுதியான கூர்மை. கழிப்பேருவகை, மிகுதியான மகிழ்ச்சி. கடி என்னும் உரிச்சொல் பல பொருள்களை உணர்த்தும். சான்று: கடி நகர், கடி மணம்.